அதிமுகவிடம் ஐம்பத்தி ஆறு தொகுதிகளை கேட்டு அடம் பிடிக்கும் பாஜக, அதிர்ச்சியில் எடப்பாடி. பிஜேபியில் சற்று முன் இணைந்த விஜய். ஓபிஎஸ் சசிகலாவுக்கு கட்சியில இடமில்லை, மீண்டும் மீண்டும் அதையே கேட்காதீங்க, அரைச்ச மாவையே அரைக்காதீங்க, இத்துடன் ஐம்பது முறை சொல்லிட்டேன். நேற்றைய தினம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர்களிடம் காட்டமா சொல்லியிருந்தார். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்தித்து பேசியிருக்கார். சீட் எண்ணிக்கை, தொகுதி பங்கீடு குறித்த பேச்சுவார்த்தை நடத்தப்படும் நிலையில் ஓபிஎஸ் விஷயமும் இன்றைய தினம் பேசப்படுமா என்ற ஆர்வமும் தற்போது கிளம்பியிருக்கு. தமிழக சட்டப்பேரவை தேர்தல் மிகவும் முக்கியமான அரசியல் நிகழ்வா உருவெடுத்திருக்கு. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அதிமுக, பாஜக, பாமக ஆகிய கட்சிகள் கூட்டணி உறுதி செய்திருந்தாலும் தற்போது நடக்கும் சந்திப்புகள் மற்றும் ஆலோசனைகள் கூட்டணியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. திமுக பிரதான எதிர்க்கட்சியாய் இருப்பதால அதிமுக பாஜக கூட்டணி வெற்றிக்காக திட்டமிட்டிருக்கு. மத்திய உள்துறை அமைச்சர் amithsha Pudukkottai வந்தபோது எடப்பாடி பழனிசாமி நேரடியாக சந்திக்கவில்லை. ஆனால் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இரண்டு முறை amithshaவை சந்தித்து தேர்தல் தொகுதிகள் மற்றும் பங்கீடு குறித்து ஆலோசனை செய்தார். குறிப்பா பாஜகவுக்கான ஐம்பதுக்கும் மேற்பட்ட தொகுதிகள் பட்டியலா வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. அதிமுகவிலிருந்து பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலும் நடைபெற்றதாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா மீண்டும் அதிமுக கூட்டணியில் சேர முடியாது என்று திட்டவட்டமாக சொல்லிட்டாராம். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அதிமுக பாஜக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக உறுதி செய்யப்பட்டது. இந்த கூட்டணியில் அன்புமணி தரப்பிலான பாமக நேற்று முன்தினம் இணைந்தது. இதன் மூலம் கூட்டணி மேலும் வலுப்பெற்று எதிர்கால தேர்தல் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கு. பிறகு மத்திய உள்துறை அமைச்சர் amithshaவை டெல்லியில் சந்தித்து பேசினார் எடப்பாடி பழனிசாமி. அப்போது தமிழக அரசியல் நிலவரம் மற்றும் கூட்டணி குறித்த ஆலோசனைகளை மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சந்திப்புக்கு பிறகு டெல்லி ஏர்போர்ட் வந்த எடப்பாடி பழனிசாமியிடம் டிடிவி தினகரன் மற்றும் ஓ பன்னீர்செல்வத்தை அதிமுக கூட்டணியில மீண்டும் சேர்க்கப் போகிறீர்களா என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அவர் என்ன சொன்னார்னா, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சில கட்சிகள் சேரும், அதனை வெளிப்படையா இப்போது சொல்ல முடியாது, சேரும் போது உங்களை அழைத்து அறிவிப்போம். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் சேர வாய்ப்பே இல்லை என்றார். இதன் மூலம் டிடிவி தினகரனுக்கு அதிமுக கூட்டணியில் சேர வாய்ப்பு இருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஓ பன்னீர்செல்வம் சேர முடியாது என்பதை எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமான முறையில் தெரிவித்தார். அதாவது டிடிவி தினகரனுக்கு நேரடி மறுப்பு சொல்லப்படவில்லை. தற்போதைய நிலையில் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் கூட்டணியில் இறங்கி வந்து அவர்களது நிலை தெளிவாக அமைஞ்சிருக்கு. அதிமுக கூட்டணியில் பாஜக ஏற்கனவே இருப்பதால இணைவதற்கு முன் சூழல் முழுமையாக ஒழுங்குபடுத்தப்பட்டதாகவும் தெரிகிறது.
இதனிடையே நேற்றிரவு டெல்லியில இருந்து வந்த அழைப்பின் பேரில் கிளம்பி சென்றார் டிடிவி. அப்போது amithshaவை நேற்றிரவு சந்தித்து பேசியதாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில அமமுக இடம்பெற்று amithsha உறுதி தந்ததாகவும் தெரிகிறது. மேலும் சீட் விவகாரமும் பேசப்பட்டதா தெரிகிறது. இதனால கிட்டத்தட்ட அமமுக கூட்டணிக்குள் வந்த நிலையில் ஓபிஎஸ்ஸையும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறதா தெரிகிறது. முக்குலத்தோர் வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டுமானா ஓபிஎஸும் பாஜகவுக்கு தேவையா இருக்கு. அது மட்டுமல்ல, கடந்த தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில ஓபிஎஸ் சுயேட்சையா நின்று மூன்றரை லட்சம் வாக்குகளை பெற்றார். இத்தனைக்கும் இருபது நாளைக்கு முன்புதான் அவரை வேட்பாளராக அறிவித்தார்கள். பலாப்பழம் சின்னமும் மக்களுக்கு அப்போது அறிமுகமில்லை. அத்துடன் பன்னீர்செல்வம் என்ற பெயரில் பல சுயேட்சைகளையும் இறக்கி குழப்பத்தை உண்டு பண்ணினார்கள். அப்படி இருந்தும் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகளை பெற்றிருந்தார் ஓபிஎஸ். எனவே அந்த வாக்குகளை இழக்க பாஜக தயாராக இல்லை. எனவேதான் எடப்பாடியை சமாதானப்படுத்தும் முயற்சியை நயினார் நாகேந்திரன் மூலம் தொடர்வதாக தெரிகிறது. இதன் தொடர்ச்சியாகவே அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை இன்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தலாம் என்கின்ற தகவலும் வெளியாகியிருக்கு. சென்னை பசுமை வழிச்சாலையில உள்ள இல்லத்துல இன்று காலை ஒன்பது மணிக்கு எடப்பாடியை சந்தித்து நயினார் நாகேந்திரன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கார். கூட்டணிக்கு மேலும் சில கட்சிகள் வரும் என்றும் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் இன்று அந்த சந்திப்பு நடந்திருக்கு. முக்கியமா ஐம்பத்தி ஆறு சீட், அமைச்சரவையில் மூன்று இடம் உள்ளிட்ட விவகாரங்கள் இன்று மீண்டும் பேசப்பட்டு வருவதா தெரிகிறது. அதே போல தங்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமியிடம் நயினார் நாகேந்திரன் கேட்டதாகவும் தெரிகிறது. எனினும் இந்த தொகுதி பங்கீடு என்பது ஒரே நாளில் சுமூக முடிவை தந்துவிடாது என்பதால் இரு தரப்பிலுமே தொகுதி பங்கீட்டு குழு நியமிக்கப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல கூட்டணியில் மேலும் சில கட்சிகளை கொண்டு வருவது, பிரதமர் modi தமிழகத்திற்கு வருவதற்கு முன்னால் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களையும் ஒரே மேடையில் அமர வைத்து பிரச்சாரம் செய்வது தொடர்பாகவும் முக்கிய ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று என்டிஏ கூட்டணி தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இன்றைய தினம் நடத்தப்படும் பேச்சுவார்த்தை அரசியல் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் தமிழகம் வந்த மத்திய உள்துறை அமைச்சர் amithsha திருச்சியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியை அழைத்து தமிழக அரசியல் கூட்டணி குறித்து பேசியிருந்தார். அப்போது அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும், மேலும் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் அனைத்தையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும், குறிப்பாக நடிகர் விஜயையும் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என தெரிவித்தார் amithsha.
மேலும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அதிமுக என்கின்ற ஒரு கட்சி ஒன்று இல்லாமல் சென்றுவிடும். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. உங்களுடைய கட்சியை காப்பாற்ற வேண்டும் என்றால் ஈகோவை தள்ளி வைத்துவிட்டு அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோரை உள்ளே கொண்டு வர வேண்டும். அதே போன்று விஜயையும் உள்ளே கொண்டு வர வேண்டும் என்று எஸ்பி வேலுமணியிடம் தெரிவித்திருக்கிறார் amithsha. குறிப்பாக விஜய் கூட்டணிக்குள் வருவது என்னுடைய பொறுப்பு, ஆனால் அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை உள்ளே கொண்டு வருவது உங்கள் கையில் தான் உள்ளது. தேர்தல் தேதி அறிவிப்பு வர இருக்கிறது, கூட்டணியை விரைந்து முடிவு செய்யுங்கள் என எஸ்பி வேலுமணியிடம் amithsha தெரிவிச்சிருக்கிறார். மேலும் கரூர் விஷயத்தில் சிபிஐ விஜய்க்கு சம்மன் அனுப்பியுள்ளதாகவும், மேலும் அவர் சிபிஐயிடம் ஆஜராகி உண்மைகளை சொல்ல வேண்டும் எனவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதாவது தமிழக நலன் குறித்து மனு அளிப்பது போன்ற பாஜகவின் உதவியை விஜய் நாட இருப்பதாகவும், அப்போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்படும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கு. அந்த வகையில் தவெக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகி விட்டதாகவும், இதனால் stalin உக்கு மிக பெரும் ஆப்பு ரெடியானதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியிருக்கு.